இணை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே வண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையார் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்றே ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏ ஏலகுழலி பரிசேலோரெம்பாவாய். மானே நினன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையழைத்தாட்கொண்டருளும் வான்வார்களில் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னாயன்னா முன்னம் தீ தீ சேர்மெழுகொப்பாய் என்னான என்னஜயன் இன்னமுதன்றெல்லோமும் சொன்னோங்கள் வெவ்வேறாய் இன்னம் துயிலிதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரம் சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டில்லையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரேயம் கணவர் ஆவாரவர் உகந்தே சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்னவகையே எமக்கெங்கோ நல் குதியேல் என்ன குறையும் இலோமேலோரெம்பாவாய். பைங்குவழை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தாள் தங்கள் மலம் கழுவு வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றிசைந்த பொங்கு மடுவேல் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்துன்கழல் பாடே ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யாவன் நேராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயாணியாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்த நிவானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆட்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் போற்பாதம் ஏத்தீருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவோ வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றிசைந்த பொங்கு மடுவேல் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தே ஆடேலோரெம்பாவாய். காதார் குழையாட பைம்பூங்கலன்னாட கோதை குழல்லாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளைதன் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொருகால் வாயோவாள் சித்தம் கழி கூற நீரொருகால் ஓவாம் நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியால் பேரறையற்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகருதாள் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்தே ஆடேலோரெம்பாவாய்.
அப்பா, கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையால் இட்டிட என் மின்னி பொலிந்தியம் பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பீர் சிலம்பி திரு புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மையாளுடையாள் தன்னிற்பிரிவிலா எங்கோ மனன்பர்க்கே முன்னியவள் நமக்கே முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையலோரெம்பாவாய்.
பாவாய்.
செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்ப நம் பாலதா கொங்கொன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளே. செங்கமல போற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கற்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தே ஆடேலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை விரற்றார் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கதப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமுமாய் நின்றான்களல் பாடி பெண்ணே பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்றே அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எமாச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்கள் என் கொங்கை அன்பரு அல்லாதோர் சேரற்க என் கையுனக்கல்லாதே எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல் குதியேல் எங்களில் எஞ்ஞாயிரே எமக்கெலோரெம்பாவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் போற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமுனை அடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்யாட் கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய். தொல்லையிரும் பிரவிச் சூழும் தழை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவார் நெறி அழைக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன்.
தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியழைக்கும் வாதவூரடங்கோன் திருவாசகம் என்னும் தே.
திருச்சி நமச்சிவாய்.